இருபத்தி மூணு சாரி இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை காலையில் சாயந்தரம் வந்திருக்காங்க. சாயந்தரம் ஏழு மணி அளவில் வந்திருக்காங்க நைட்டுக்கு. ம் பாருங்க, எங்கள் பூனையும் இதுவும் கொஞ்சுது பாருங்கள். எங்கள் கருப்பி குட்டி இது கொஞ்சுது பாருங்கள். எங்கள் ஜீவன்லாம் பார்த்துனுக்குறாங்க. இதோ ஒருத்தர் பார்த்துருக்காரு. வாம்பா வா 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 ஓடி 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 வா. ம் வந்திருக்காங்க. ம் கொஞ்சுது கொஞ்சுது கொஞ்சம் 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 கொஞ்சுது பாருங்க. அங்கே. ம் ம் கொஞ்சம். ம் சரி சரி சரி. ம் சாப்பிட்டியா? நாளைக்கு வா, நாளைக்கு வா, சாப்பாடு தரோம். ம் சாப்பிட்டுட்டாங்க. இப்போ கிளம்புறாங்க அவங்க. நாளைக்கு வாங்க.